சரி, நீங்க love மேரேஜா?
love marriage love marriage தான்.
love பண்ணிட்டு
நாங்க ரெண்டு வருஷம் பார்க்காம love பண்ணோம்.
பேசாதீங்க, சொல்லுங்க. பேசாதீங்க, சொல்லுங்க.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கோம்.
உங்க பேர் என்ன?
பேர் உதயா.
சரி, உங்களோட ஃபேமிலியில எத்தனை பேர் இருக்கீங்க?
ஃபேமிலியில வந்து நாலு பேர்.
நாலு பேரு. யார் யாரு?
நானும் என் ஹஸ்பண்ட், ரெண்டு பிள்ளைங்க.
ரெண்டு பேர்.
ஆ
இப்ப உங்களுக்கு யாரு ரொம்ப பிடிக்கும்? ஒருத்தவங்கள சொல்லணும்.
ஹஸ்பண்டை தான் பிடிக்கும்.
ஆ, எதனால அவர் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்?
எதனாலன்னா சொல்ல போனா நிறைய விஷயம் இருக்கு. ஒரு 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 விஷயத்த சொல்றேன். பன்னெண்டு வருஷம் ஆச்சு கல்யாணம் கட்டி. எனக்கு எவ்வளவோ பிரச்சனையை தாண்டி என்னை வேலைக்கு ஒன்று போக விடலை. நானே எவ்வளவோ அவர்கிட்ட கேட்டிருக்கேன், இல்லை இப்போ பிள்ளைங்கெல்லாம் பெருசாயிருச்சு வேலை செய்வானு. இல்லைம்மா நீங்கள் என்னைய நம்பி வந்திருக்கீங்க, நீங்கள் க இவ்வளோ உடம்பு வருத்தத்தோட எப்படி அனுப்புறது அப்படின்னு சொல்லி அவருக்கும் நிறையா பிரச்சனைகள் வருத்தங்கள் அப்படியெல்லாம் இருக்கு. அதையும் தாண்டி என்னை வீட்டில் வச்சு பாபா ரெண்டையுமே பார்த்துக்கிட்டு இருந்தா போதும் அப்படின்னு சொல்லி இன்னும் வச்சும் பன்னெண்டு வருஷத்துக்கு வீட்டிலேயே வச்சு என்னை பார்த்துக்கிட்டு கேட்கறதெல்லாம் வாங்கி கொடுத்து பார்த்துக்கிட்டாரு. அதனால கடைசி வரைக்கும் எனக்கு அவரை தான் பிடிக்கும்.
அவரு என்ன ஒர்க் பண்றாரு?
அவர் வந்து பாஸ் வேலை செய்வாரு.
எங்க இங்க உங்க கூடயா இருக்காரு?
இல்ல இல்ல அவர் வந்து கொழும்புல தான் இருக்காரு. மாசத்துக்கு ஒருக்கா வந்துட்டு போவாரு.
இப்ப அவர் இல்லாம பிரிஞ்சு இருக்கிறது உங்களுக்கு எப்படி அந்த நிலை, மனநிலை எப்படி இருக்கு?
அதுதான் அதுதான் கடவுளுக்கு தான் அந்த சக்தியை கொடுக்கணும்னு வேண்டிக்கிறேன். என்ன செய்ய, பிள்ளைங்க பெருசா வர வர வேலை செஞ்சிடணும். ரெண்டு பேர்த்துல யாராவது ஒரு ஆள் வேலை செஞ்சா தானே எப்படியும் ஃபேமிலியை ரன் பண்ண லேசு. இந்த பிரிவு தாங்க இல்லாத பிரிவு தான். ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் தான் வீட்டுல பிரச்சனை வந்து சரி அவங்களோட வீட்டுல அப்புறம் ஓகே சொல்லி ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் தான் பார்த்தோம். பார்த்ததுக்கு அப்புறம் தான் வெட்டிங் முடிச்சோம். பார்க்காமன்னு சொன்னா எப்படி சொல்றது, wrong number wrong number wrong number தான்.
wrong நம்பர்ல love பண்ணி
ஆனால் கணக்கான நம்பர் தான் தேர்ந்தெடுத்திருக்கேன். இப்படித்தானே ஒரு ஆளை பாக்கு பார்த்து நம்பிக்கைப்படணும்னு ஒன்றும் இது இல்லையா? அவங்க கதைக்கு கீழே ஒவ்வொரு வார்த்தையும் நம்ம கிட்ட நம்மளை பத்தி நம்ம ஃபேமிலியை பத்தி விசாரிக்கையிலேயே தெரியும். அவர் மிச்சம் கதைக்கிற ஃபோன்ல கதைக்கிறது வந்து நீங்க எப்படி உங்க பிள்ளைங்க என்ன செய்றீங்க, வீட்டுல என்ன செய்றீங்க, அப்பா அம்மா என்ன செய்யறாரு, என்ன செய்றீங்க, எப்படி படிக்கிறீங்க, படிக்கவும் என்னைய வைக்கிறேன்னு சொல்லி படிக்கவும் வச்சது அவர் தான்.
என்ன படிச்சீங்க?
நான் ஓலல் எடுத்து தான் படித்தேன். அதுக்கு மேலே பிரச்சனை ஆகவும் படிக்கலை செய்யலை. எங்கள் அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் ரொம்ப வயசுனால எங்கள் அம்மாவையும் அப்பாவையும் அவர் தான் பார்த்துக்கிட்டாரு அந்த நேரத்துல, love பண்ணுற நேரத்திலே. அதனால ரொம்ப பிடிக்கும்.
இப்ப அம்மா அப்பா இருக்காங்களா?
இல்லை, ரெண்டு பேரும் இறந்து போயிட்டாங்க. எந்த அளவுக்குன்னு சொல்றது, கடவுள் வந்து என்ன வரம் வேணும்னு கேட்டா எனக்கு அவருக்கு முன்னுக்கு நான் சாகணும்னு தான் வேண்டிக்குவேன். ஏன்னு கேட்டா எனக்கு அவர் இல்லாம இருக்க இயலாது.
அதே மாதிரி அதுதான் அதுக்கு மேல கடவுளுக்கு மேல. இப்ப அது சொல்ல இயலாது. நாங்க love பண்றதுக்கும் இப்போ உள்ள லவ்க்கும் எடுத்து கூட காட்ட இயலாத ஒரு love. இப்ப என்னன்னு கேட்டா ரெண்டு நிமிஷம் போன்ல கைக்கிறாங்க, மூணாவது நிமிஷம் இன்னொரு பிள்ளைய பார்த்துட்டு போறாங்க. வாட்ஸ்அப்ல ஒரு நம்பர், யூடியூப்க்கு ஒரு நம்பர் பாவிச்சு, டிக்டாக் ஒரு நம்பர் பாவிக்கிறாங்க. பாவிச்சு கொடுத்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் தான் இங்கிட்டு இருந்து அங்கனைக்கு போயிட்டு வரைக்கும் இன்னொரு நம்பர் வாங்கிட்டு வராங்க. அதெல்லாம் லவ்னு சொல்லவே இயலாது. எங்க நாங்க love பண்ணதுக்கும் இப்ப உள்ள லவ்க்கும் ரொம்ப வித்தியாசம். ரெண்டு வருஷம் பார்க்காம love பண்ணி முடிச்சோம்னா அப்ப எங்களுக்கு எப்படி இருக்காங்க? இப்பதான் ஒரு கிழமை பாக்குறாங்க, மறு கூட்டிட்டு வந்துடுறாங்க. ஃபேமிலி பிரச்சனை ஆகுது, அடுத்த டைம் டைவர்ஸ்ல வந்து நிக்கிறாங்க. அப்படி இல்லையே. அந்த காலத்துல லவ்வுக்கும் இந்த காலத்துல லவ்வுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. வீட்டுல பிரச்சனைங்க தான், அம்மா அப்பாவும் வேற யாரும் இல்ல. உம் படிக்க வைக்கிறதும் சிரமம், நீ வேலைக்கும் போக இயலாது, எங்கேயும் போக இயலாது. முன்ன மாதிரி இப்போ உள்ள பிள்ளைங்கன்னா எங்க வேணுமா கிளாஸ் அங்கங்க போயிட்டு அப்படி பாட்டு லவ் பண்ணிக்கிறாங்க. அப்ப அப்படியெல்லாம் இயலாது. படிக்கிறதும் வீட்டுக்கு போயிட்டு வர்றதும் வேற எதுக்கு போறதும் அப்பா மட்டும் தான் வேலை செஞ்சாரு. அம்மாவுக்கு அன்சபா நோய், அதனால அப்பா வேலை செஞ்சு விறகு வெட்டி தான் பார்த்தாரு. அதுக்கப்புறம் தான் இப்படி அப்பா சொல்லி இவர் வந்து கைக்கல அவங்க வீட்டுல ஹஸ்பண்ட் வீட்டுல எது வேணான்னு சொல்லவும் அப்புறம் ஒரு மாதிரி சமாதானம் பண்ணி கதைச்சி இன்னைக்கு வரைக்கும் அவர் தான். ம் இன்னைக்கு வரையும் என் ஹஸ்பண்ட் தான் எல்லாமே செய்றாரு. ம்.